ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். இந்த வயநாட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மேலேருந்து தண்ணி வந்து கம்ப்ளீட்டாக வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. மெயின் காரணம் கேரளா வந்து ஃபுல்லுமே செம்மண் பூமி. செம்மண் பூமி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி அதிகம் வெளியே வராது. உடனடியாக வந்து ஃபுல்லுமே குடிக்க தான் ஆரம்பிக்கும். கம்ப்ளீட்டாக குடிச்சது என்ன பண்ணுச்சு, நல்லா தண்ணி ஒரு 10-15 நாளாக ஊறிக்கிட்டே இருக்குது. எந்த அளவுக்கு மழை பெய்யுதோ அந்த அளவுக்கு தண்ணியும் குடிக்குது அந்த மண். நல்லா மணல் மாதிரி, நம்ம ஊரில் மணல் வந்து அப்படியே விட்டு விட்டாக போகிற மாதிரி அது மணல் மாதிரி அந்த செம்மண், அது ஒரு கெந்த பூமி மாதிரி அப்படியே தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா வர வரன்னு இருக்கும். ஆனால் அடியில் அப்படியே இடிஞ்சுதுன்னா கம்ப்ளீட்டாக வரும். அது இல்லாமல் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே லப்பர் தோட்டம் தான். எங்கே இந்த மாதிரி மலையை எடுத்துக்காங்க, காட்டுற மாதிரி பின்னாடி மலை இருக்குது இல்லைங்களா, இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா வெறும் லப்பர் தோட்டம். நம்மனாவது வெறும் காட்டு மரம் அந்த மரம் இந்த மரம்னு வச்சுருக்கோம். கேரளாக்காரங்களாம் அந்த மாதிரி ஃபுல்லுமே லப்பர் மரம் வச்சுருக்காங்க. லப்பர் மரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வயநாடு ஃபுல்லும் லப்பரு, பாக்கு, அப்புறம் வந்து காப்பி தோட்டம் வச்சுருக்காங்க. காப்பி செடி கூட பார்த்தீங்கன்னா வேர் நல்லா ஆழமாக இறங்கும். ஆனால் அந்த லப்பர் மரமும் இந்த பாக்கு மரம் வந்து வேர் அந்தளவுக்கு இறங்காது. ஏன்னா நான் கேரளாவில் ஒரு 7-8 வருஷம் வண்டி ஓட்டிட்டு ஆப்ரேட்டராக இருந்தேன். அங்கே வண்டி ஓட்டிகிட்டு இருந்திருக்கேன். ஏன்னா நிறைய லப்பர் மரம் பிடுங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வண்டி தெரியுங்களா, சின்ன வண்டி திட்டாச்சு, அதில் வச்சு பிடுங்கினோம்னாவே லப்பர் வேர் வந்து சும்மா நம்ம முருங்கை குச்சி உடையிற மாதிரி உடஞ்சி உடஞ்சி அப்படியே பாட்டு பாட்டாக வந்துடும். அந்த மாதிரி சூழ்நிலை ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த சைடெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் லப்பர் மரம் அந்த மாதிரி மரம் வச்சுருக்காங்க. அது வச்சதும் இல்லாமல் இப்போ தண்ணி ஓட ரெண்டு பக்கம் மலை, இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி தான். நம்ம ஊரில் எப்படி கூவத்தை வந்து நெருக்கி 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 கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. அது மாதிரி இவ்வளோ பெரிய ஓடையாக இருந்ததை ரெண்டு பக்கம் நெருக்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி 5 அடி தான் இருக்கும். மழை பெஞ்சுன்னா ஒரு பாலம் ஒன்று காமிச்சிருப்பாங்க. அந்த பாலத்துக்கு மேலே தான் தண்ணி வந்து மழை பெஞ்சால் அந்த அளவுக்கு தண்ணி போய்கிட்டே இருக்கும். அந்த டைமு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே ஒவ்வொரு டைமும் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த டைம் பார்த்தீங்கன்னா மழை ஜாஸ்தி. வயநாட்டில் மட்டும் மழை ஜாஸ்தி. மேகம் வெடிப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் மேகம் வெடிப்பா இல்லை அது அதீத மழை பெஞ்ச காரணமாக ஆனால் மண் புட்டுட்டு வந்துச்சான்னு தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மண் வந்து அந்த ஏரியா மண் வந்து ரொம்பவும் ஒரு பிடிப்பு இல்லாத மண். அது இல்லாத இவங்க லப்பர் மரமும் அந்த பாக்கு மரம் வச்சுருக்காங்களா, அதுவும் நல்லா வேர் பிடிப்பு இல்லை. இது மூணும் சேர்ந்ததுனால தான் அந்த மலையிலேருந்து அப்படி கம்ப்ளீட்டாக இடிஞ்சு ஒரு 8-10 கிலோமீட்டருக்கு பக்கமாக ரெண்டு சைடும் அங்கேருந்து இடியும் போது என்ன பண்ணோம், கீழே வர வர மட்டமாக இருக்குங்களா, பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாகறதுனால ஏதோ பள்ளமாக இருந்ததுன்னா அந்த பள்ளத்தில் பூந்து போகும். இதே ஒரு மட்டமாக இருந்ததுனால வீடெல்லாம் தண்ணி ஓரத்துலேயே கட்டி கட்டி வச்சுருக்காங்க. மெயின் காரணம் ஓடைக்கு பக்கத்துலேயே ரெசார்ட்டு கட்டியிருக்காங்க, எல்லாம் ஓடை பக்கத்துலேயே கட்டியிருக்காங்க. அந்த ஒரு காரணம், மெயின் காரணத்தால் என்ன பண்ணியிருக்கு, அடித்து தூக்கிடுச்சு. இருந்த வீடு மொத்தம் ஒரு 1500 வீடு பக்கமாக கம்ப்ளீட்டாக கொண்டாந்து ஃபஸ்ட்டு அங்கே ஸ்டார்ட்டாக இடிஞ்சதும் கம்ப்ளீட்டாக கொண்டாந்து அருவி கீழே ஆற்றுல கொண்டாந்து தள்ளி பிடிச்சி டெட் பாடி, ஏகப்பட்ட டெட் பாடி வந்து அந்த மண்ணுக்குள்ளே வெறும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறை, இந்த மாதிரி பாறை பாருங்களேன், இவ்வளோ இவ்வளோ பெரிய பாறை வந்து அங்கே இருக்குது. அந்த பாறையெல்லாம் போட்டு மூடுனதுனால எடுக்க முடியாத ஒரே குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா 16 பேர் இறந்துட்டாங்க. அது இல்லாத பச்சை குழந்த, இப்படி கணக்கு இல்லை, ஏகப்பட்ட பேர். அந்த வீடியோ என்னால் பார்க்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் இத்தனையிலையும் ஒருத்தன் வீடியோ பண்ணியிருக்கான், என்னன்னு முல்லை பெரியாறு டேம் வந்து எங்களுக்கு 5 மாவட்டத்துக்கு பாதுகாப்பு இல்லை, அப்படி இல்லையா வந்து டேம் வந்து எக்ஸ்ட்ரா கட்டுறோம், 5% 5% 10%ல் எங்களுக்கு வருஷம் 15,000 கோடி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கிறுக்கு நாட்டங்க. அது கேரளாக்காரனுங்க பணம் பைத்தியம் பிடிச்சவனுங்க. அந்த மாதிரியே தான் வீடியோ போடுறானுங்க. அந்த மாதிரியே தான் அவனுங்க இந்த தண்ணி தண்ணினே தான் சாவுறானுங்க. நான் ஆக மொத்தத்தில் தமிழ்நாட்டுக்காரன் தண்ணி கொடுக்கக்கூடாது, எத்தனை பேர்னாலும் சாவட்டும். அதனால் எத்தனை பேர் கேரளாக்காரன் செத்தாலும் நான் வந்து அடுத்த மாநிலத்துக்காரங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன். பாருங்கள், நம்ம கடலூர் மாவட்டத்துலேருந்து ஒரு குரூப்பு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கெடா விருந்து வச்சு மொய் வசூல் பண்ணி அந்த காசை கொண்டு போய் கேரளா மக்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. ஏகப்பட்ட பேர் தமிழ்நாட்டிலேருந்து உதவி பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட அங்கே இந்த மாதிரி சம்பவம் நடந்துருச்சு அப்படிங்கும்போது முதல் ஆளாக போய் நின்னது தமிழ் மக்கள் தான் அங்கே போய் நின்றுருக்காங்க. இந்த ஒரு சின்ன ஒரு நன்றி கூட இல்லாமல் அடுத்த உடனே வீடியோ பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா. அவன் உண்மையிலேயே அரை மண்டல்னு நினைக்கிறேன், அரை மண்டல் முக்கால் மண்டல் பைத்தியக்காரனாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உடனே முல்லை பெரியார் பிரச்சனை தான் அவன் பேசினான். அது மாதிரி நிறைய பைத்தியங்க இருக்குது, காசு பைத்தியங்க தான் அதிகம். அதுங்க மனிதாபிமானத்தையே பார்க்க மாட்டானுங்க. ஏன்னு கேட்டால் நமக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது அந்த முன்னாடிலாம் நிற்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம எல்லோரும் போய் நிற்போம், கேரளாவாகட்டும் கர்நாடகாவாகட்டும் நம்மளாம் போய் நிற்போம். ஆனால் அவங்க வந்து மனிதாபிமானத்துக்கு வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா தண்ணி உடனே வந்து மெயினாக தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாது, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவும் பண்ணக்கூடாது. 15,000 கோடி வசூல் கேட்டவன் பார்த்தியா, அவன் வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போட்டு வர்றான் பாருங்கள், அவன் மோரக்கட்டை எப்படி இருக்குதுன்னு. அது வந்து அவங்க ஏதோ ஒரு யூடியூப் சேனல் எடுத்து பப்ளிஷ் பண்ணியிருக்கு 2 நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோ. அதை பார்த்துட்டு நிறைய பேர் தமிழ் கேரளாக்காரங்களும் வந்து அவங்களும் சப்போர்ட் பேசியிருந்தாங்க அந்த இதில் வந்து கமெண்டில் பார்க்கும்போது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையிலையும் வந்து ஒரு புரிஞ்சுக்காத தன்மையில் பேசுகிறாங்க பார்த்தீங்களா. அவங்களாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பைத்தியம்னு சொல்லலாம். அவங்களுக்கு தேவை மணி, தண்ணி கொடுத்தாலும் பணம் கொடுக்கணும், எதுக்காக இருந்தாலும் காசு காசுன்னு. ஏன்னா அவங்க அதிகமாக வந்து யாரும் அங்கே இருக்கிறதில்ல, எல்லாம் கல்ஃபுக்கு போயிடுறாங்க வேலைக்கு. இந்த மாதிரி எதுவும் சுச்சுவேஷனில் இருக்காங்களா அப்படிங்கும்போது அவங்க ஒரு மைண்டே அப்படி மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். அக்கம் பக்கத்தில் கூட அவங்க எப்பயுமே அப்படி தான். நம்மளாம் வந்துருங்க, காசு இல்லைனாலும் ஃப்ரெண்டு சொந்த பந்தம் எல்லாம் வேணும் அப்படின்னு அரவணைச்சு நிற்போம். அவங்க அப்படி இல்லை. அவங்க ஒரு 4 பேர்னா 2 பேர் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க குடும்பம் அப்படி தனித்தனியாக அப்படி பிரிஞ்சுக்குவாங்க. ஆனால் ஒரு பிரச்சனைனா எல்லாம் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, அது வேறு. சின்ன ஒரு பிரச்சனைங்கும் போது எல்லாம் ஒன்று சேர்ந்து வருவாங்க. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு இதுங்கும் போது அவங்க அவங்க தனித்தனியாக தான் இருப்பாங்க. நம்மளை மாதிரி எல்லாம் வந்து எல்லா டைமுக்கும் ஒன்றா கூடியெல்லாம் வந்து நிற்க மாட்டாங்க. ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு பெரிய கிராண்டாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து காசு காசு இருக்கவன் பயங்கரமாக பண்ணுவானுங்க. லட்ச லட்சமாக போட்டு கார் எடுத்து கொடுக்குறது, நகை எடுத்து கொடுக்குறது, அதெல்லாம் வந்து பெருசு கிடையாது. நம்ம கூட வந்து நிற்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா தான் தமிழ் மக்கள் தானே வந்து நிற்கிறாங்க. அது மாதிரி எங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது நீங்களும் வந்து கூட நிற்கணும். அப்போ வந்து எல்லாம் வந்து ஒற்றுமையாக இருப்போம் ஒழிஞ்சு, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இந்த சம்பவத்தை பற்றி இந்த மக்களுக்கு எதனா பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு இது இல்லை. அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் நம்மளும் வந்து அவங்களும் வந்து நம்ம கூட நிற்கிறாங்களே, நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்களே இத்தனை பேர், அந்த ஒரு நன்றி நினச்சி பாருங்கள். நீங்கள் தண்ணி கொடுங்க கொடுக்காத போங்க, உங்கள் தண்ணியே வேண்டாம், எங்கள் தமிழ்நாட்டிலே தண்ணி இருக்குது, இருக்கிறவன் கரெக்டாக தடுப்பணையும் அதுவும் கட்டினான்னு வச்சுக்க எங்களுக்கு தண்ணி பிரச்சனையும் இருக்காது. அதை விட்டுட்டு அவங்ககிட்ட போய் அங்கே போய் கர்நாடகாரங்கிட்ட கையேந்துறது, இங்கே போய் அந்த கையேந்துறது. மேட்டூர் டேம்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கனஅடி தண்ணி வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் தடுத்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தண்ணி திருப்பி விட்டுருந்தா எங்களுக்கு தண்ணி பிரச்சனையும் வராது. நாங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து கர்நாடகாரங்கிட்டையும் கேரளாக்காரங்கிட்டையும் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. எங்களுக்கு வாய்ச்ச அரசியல்வாதி சரியில்லை, அப்போ நாங்கள் வந்து பிச்சை எடுத்து தான் திரியணும். உங்களுக்கு நான் சொன்னது சரி.